பல வருஷங்களுக்கு முன்னாடி செல்வின்னு ஒரு சிறுமி தன் பாட்டி வீட்டுக்கு கோடை விடுமுறைக்கு சந்தோஷமா வராங்க. செல்வி பாட்டி கூட சேர்ந்து மரக்கன்று நட்டு வைக்க மண்ணை தோண்டிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க கையில ஏதோ தட்டுப்பட்டுச்சு. என்னன்னு பார்த்தா ஒரு பெட்டி மண்ணுக்குள்ள இருந்துச்சு. அந்த பெட்டியை வீட்டுக்கு கொண்டு போயிட்டு திறந்து பார்க்கறாங்க. அதுல ஒரு சாவியும் ஒரு வரைபடமும் இருந்துச்சு. செல்விக்கு அந்த வரைபடத்தை பார்த்து ஆர்வமா அந்த இடத்துக்கு போலாம் பாட்டின்னு கேக்குறா. அவங்க முதலில் மறுக்கிறாங்க. பிறகு போகலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அந்த வரைபடத்துல இருக்கிற வழியை பார்த்து போனாங்க. அங்கு செடி கொடிகள் மூடப்பட்டு ஒரு கோவில் இருந்துச்சு. அந்த கோவிலை சுத்தம் செஞ்சு கிடைச்ச சாவியை வச்சு கோவிலை திறக்கிறாங்க. கோவிலுக்குள்ள ஒரு அழகிய அம்மன் சிலை இருந்துச்சு. அதை பார்த்த பாட்டி இவங்க நம்ம குலதெய்வம் sembiyamman என்று சொல்றாங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம முன்னோர் இந்த அம்மனை வழிபட்டு இந்த கோவிலை கட்டியதாகவும் சொல்றாங்க. மறுநாளே அவங்க குடும்பத்துல இருக்கிற அனைவரும் வந்து அம்மனை வழிபட்டாங்க. அந்த நாளிலிருந்து அந்த குடும்பம் எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா வாழத் தொடங்குச்சு.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.